வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, என்கிட்ட நிறைய பேர் இதை பற்றி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்த 7 டேஸ் அப்ளிகேஷனில் ஸோ நான் வந்துட்டு லோன் எடுத்துட்டேன். இப்போ எனக்கு வந்துட்டு என்னன்னா அதே சிம்மை நான் யூஸ் பண்ணணும். நான் எனக்கு வந்துட்டு பேங்க்ல கொடுத்துருக்கிற நம்பரோ, ஆதார் கார்டில் கொடுத்துருக்கிற நம்பர், ஏன் என் ஆஃபீஸில் கொடுத்துருக்கிற நம்பரு, இந்த மாதிரி என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துருக்கிறது, என் பிஸ்னஸ்க்காக கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கொடுத்துட்டேன். இப்போ நான் அதே நம்பரையே பயன்படுத்தணும், நான் என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பதிலாக இந்த வீடியோ நான் உருவாக்கியிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், இந்த 7 டேஸ் அப்ளிகேஷன் அவேர்னஸ் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபைனான்ஸை பற்றி இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும், கடன்ல இருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். ரெண்டு சேனல்லையுமே நான் வீடியோ போஸ்ட் பண்றேன்னா நான் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் தான் போடுவேன். அதனால மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றத வாட்ஸ்அப்லையும் டெலகிராம்லையும் நீங்க தம்ஸ் அப் கொடுக்கலாம், ஹார்டின் கொடுக்கலாம், பிடிக்கலனா டிஸ்லைக் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை நான் எனேபிள் பண்ணியிருக்கேன். மறக்காம அதெல்லாம் போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. 7 டேஸ் அப்ளிகேஷன்காரன் இவன் முழுக்க முழுக்க வந்துட்டு ஒரு ரிஜிஸ்டர்டு இல்லாத ஒரு நபர் தான். இவனுக்குன்னு வந்துட்டு எந்த வித அங்கீகாரம் அப்படின்றது கிடையாதுங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தாலும் மீறப்படும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் இவனுங்க. அதாவது இவனுங்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நெருங்கணும் அப்படின்னா அப்ப உங்களுடைய மொபைல் நம்பர் மட்டும்தான். ஏன்னா உங்களுடைய ஆதார் கார்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, பேன் கார்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அண்ட் உங்களுடைய வந்துட்டு போட்டோ வச்சு என்ன பண்ண முடியும்? அந்த நம்பர் இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பரை டிபெண்ட் பண்ணி வாட்ஸ்அப்போ அல்லது சோசியல் மீடியாவோ அதுல போட்டோ கிட்டலாம் அனுப்பி உங்களை வந்து பயன்படுத்தி பணம் கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். அப்போ மெயினா இவனுக்கு என்ன தேவைன்னா மொபைல் நம்பர். இப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்துட்டு அவனுக்கு பயன்படக்கூடிய மொபைல் நம்பரை நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா சாத்தியம் தாங்க. சில விஷயங்களை சரியா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலே கண்டிப்பா இது சாத்தியம்தான். ஏன்னா எனக்கு இது நடந்திருக்கு, என்னுடைய அனுபவம் தான். ஏன்னா எனக்கு ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. ஆச்சரியமா பாக்குறீங்களா? ஆமாங்க, இவனுங்கெல்லாம் இன்னைக்கு நேற்று முளைச்ச காலம் இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் 6-7 வருஷத்துக்கு முன்னாடி முளைச்சது. எனக்கு முன்னாடியில இருந்து, அதாவது ஆண்ட்ராய்டு எப்போ வந்துச்சோ அதுல இருந்தே இவனுங்க வேற மாதிரி இருந்தானுங்க. அதாவது எப்படின்னா, நீங்க கான்டாக்ட் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பீங்கல்ல, அதாவது ரெஃபரன்ஸ் நம்பர்னு கொடுத்துருப்பீங்களே, அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் எல்லாம் கால் பண்ணுவாங்க. ஸோ நீங்க பணம் கட்டிட்டீங்கன்னா விட்டுருவாங்க. முதல்ல இவனுங்க ஆரம்பிச்சதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ஸ்டார்டிங்ல சொல்றேன், அது கொஞ்சம் புரியும். ஏன்னா ரொம்ப லென்த்தெல்லாம் எடுக்க மாட்டேன், 8 நிமிஷத்துல முடிச்சிருவேன். ஸோ அதுதான் என்னுடைய மெயின் கோலு, 8 நிமிஷத்துக்குள்ள வீடியோ போகணும். ஏன்னா டெய்லியும் நம்ம இனி 3 வீடியோ பண்ண போறோம், அதனால தான் சொல்றேன். நம்மளுடைய சோசியல் மீடியாவிலையும் வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். கமெண்ட் ரிப்ளை நீங்க கேட்குறீங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே ஓகேவா இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் அதை நான் வந்துட்டு ரிப்ளைவா போட்டுருவேன். ஷார்ட் வீடியோவில் போட்டுட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் நான் போஸ்ட் பண்ணிடுவேன். மறக்காம அங்கே போய் பார்த்துக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது இவன் ஸ்டார்டிங்ல எப்படி ஆரம்பிச்சான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத மொத இப்போ ஒருத்தர் லோன் எடுத்துட்டாரு, அவரால் கட்ட முடியாத சூழ்நிலை. அப்போ அவன் என்ன செஞ்சானா 2-3 தடவை கேட்டான், அவர் கொடுக்கல. அடுத்தது இவன் என்ன செய்யறானா, அவருக்கு வந்துட்டு அவருடைய கான்டாக்ட் நம்பர் அனுப்புறான். கான்டாக்ட் நம்பர் அனுப்பி, நீ பணம் கட்டலினா இப்போ உடனே இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுவேன், அதாவது ரெஃபரன்ஸ் நம்பருக்கு கால் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்ல. அப்போ இது கொஞ்ச நாள் ஒர்க் அவுட் ஆயிட்டு இருந்துச்சு. அடுத்தது போக நம்மளும் கொஞ்சம் அப்கிரேட் ஆயிட்டாங்க. அப்கிரேட் ஆயிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெஃபரன்ஸ் நம்பர் நீ என்ன வெரிஃபிகேஷனா பண்ண போற, ரெஃபரன்ஸ் நம்பர் ஏதாவது பழைய நம்பர் கொடுத்துட்றேன், சுவிட்ச் ஆஃப் ஆன நம்பரு இல்லை வேற ஏதாவது கண்டமேனிக்கு இருக்கிற நம்பர் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம ஆளுங்க அப்கிரேட் ஆக ஆரம்பிச்சாங்க. அடுத்தது அவன் சும்மா இருப்பானா, அவனும் அப்கிரேட் ஆக ஆரம்பிச்சான். நீ வந்துட்டு 7 டேஸ் அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கிற, நானே வந்துட்டு ஒரு டுபாக்கூரு, என்னை விட வா அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவன் என்ன செய்யறான்னா, இந்த மாதிரி வந்துட்டு நம்பரை நீங்க வந்துட்டு ஃபேக்கா கொடுத்துட்டீங்க, அதாவது மாத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்ற பட்சத்துல அவன் கான்டாக்ட் நம்பர் எடுக்க ஆரம்பிக்கிறான். ஸோ பாருங்க, நம்ம தான் இதெல்லாம் பிளேயர் சொல்லிவிட்டு ஆரம்பிச்சிருக்கிறோம். கான்டாக்ட் நம்பர் எடுக்க ஆரம்பிக்கிறான். கான்டாக்ட் நம்பர் எடுக்க ஆரம்பிச்சு அந்த நம்பர் கால் பண்ண ஆரம்பிக்கிறான். இது நார்மலா ரெஃபரன்ஸ் நம்பரோட இது இன்னும் எஃபெக்டிவா வேலை பார்க்குது. கான்டாக்ட் நம்பர் எப்படி அத்தனையும் ஃபேக் பண்ண முடியும்? ஏன்னா அவன் வந்துட்டு ஃபுல்லா தரவா செக் பண்றான். அவன் ஒரு ஏஐ சிஸ்டம் வச்சிருக்கான் போல, அது தரவா செக் பண்ணி புதுசா கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருந்தால் எடுக்க முடியாம வந்து பண்ணிடுது. ஆனா அதுலயும் நம்ம ஆளுங்க விளையாண்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேச பேச எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன்னா இந்த 6 வருஷமா நான் எவ்வளோ பேர்கிட்ட பேசியிருக்கிறேன். நான் இன்ஸ்டாகிராம்லையும் கால் பண்ணி நேரில் கூட பார்த்து பேசியிருக்கிறேன். ஸோ இந்த 6 வருஷத்துல ஸோ அப்படி இருக்கக்குள்ள என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அவன் இன்னும் அப்கிரேட் ஆகுறான். அப்போ நான் வந்துட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணாதான் நீ யோசிப்ப, இந்த நம்பருக்கு உன்னை பத்தி தப்பு தப்பா அனுப்புறேன் இது அப்படின்ற மாதிரி வந்துட்டு முதல்ல அவனுக்கு எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, இவர் வந்துட்டு அசிங்கமானவர், இவர் வந்துட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு வந்துட்டாரு, இந்த மாதிரி ரேப் அப்படி பண்ணிட்டு வந்துட்டாரு, இந்த மாதிரி வந்துட்டு சின்ன பசங்களை பண்ணிட்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து இவன் சொல்ல ஆரம்பிச்சான். அப்புறமேட்டுக்கு நம்மளுடைய ஐடி கார்டில் நம்ம வந்து பக்கத்துல ஏதாவது அசிங்கமான போட்டோஸை போட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண ஆரம்பிச்சான். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி தான் இவன் அப்கிரேட் ஆயிட்டு அடுத்தது இவன் இந்த ஏஐ டூல் வந்த உடனே இவன் அக்யூரேட்டா வந்துட்டு எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இவன் பண்ண ஆரம்பிச்சது எல்லாமே ஒன் பை ஒன்னா தான் இதெல்லாம் வர ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த 8 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆண்ட்ராய்டு 2012 வந்து 9ல 12லயே வந்துச்சு ஆண்ட்ராய்டு மொபைல் அப்படின்ட்டு இப்படி நடந்துட்டு இருக்கு. அப்போ இவன் எல்லாத்துக்குமே மெயினா எடுத்துக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா மொபைல் நம்பர் மட்டும்தான். ஸோ அந்த அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைல்ல இருக்கிற வரைக்கும் அவன் கரண்ட்ல பேக்கப் அப்படின்றது அவனால எடுக்க முடியும். பேக்கப்னா நீங்க என்ன லிஸ்ட் வச்சிருக்கீங்க அப்படின்றது அவனால பார்க்க முடியும். அப்போ உங்களுடைய அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அந்த அப்ளிகேஷனை, அது மேக்ஸிமம் உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ்டு தான். ஸோ உங்களுக்கு அதே நம்பரை நீங்க உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அது இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்ப கண்டிப்பா இந்த விஷயங்களை நீங்க செஞ்சாகணும். அதாவது உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர்ல கால் போகுது பார்த்தீங்களா, அந்த ரெஃபரன்ஸ் நம்பர்கிட்ட நீங்க ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடணும். இது போல யார் உங்களுக்கு கால் பண்றாங்களோ அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு ஸ்டேட்டஸை வச்சு விட்டுறணும். அதாவது உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த ஸ்டேட்டஸை பார்க்குற மாதிரி, இது போல என் மொபைல் ஹேக் ஆயிடுச்சு, என்னை பத்தி யாராவது தப்பா மெசேஜ் பண்ணா நம்பாதீங்க, என்னை பத்தி யாராவது தவறா கமெண்ட் பண்ணா நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சு விட்ருங்க. அண்ட் 1930க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. அவன் கால் பண்ற நேரம் அப்படின்றது சில நேரங்கள் இருக்கு. அப்போ என்ன செய்றீங்கன்னா, நீங்க வந்துட்டு வரக்கூடிய அன்னோன் நம்பர் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிடுங்க. ஸோ இது மெயின், நீங்க உங்க மொபைல்லேயே அந்த ஆப்ஷன் இருக்கும், வரக்கூடிய அன்னோன் நம்பர் டோட்டலா பிளாக் பண்ணிடுங்க. அண்ட் அடுத்தது நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். வாட்ஸ்அப்ல எந்த அன்னோன் நம்பர்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது புகைப்படம் வருது, ஏதாவது வந்துட்டு மெசேஜ் வருதுன்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. அவனுக்கு எப்படி இருக்கணும்னா, நீங்க இதை யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கணும். அப்போ அன்னோன் நம்பர் வரக்குள்ள பிளாக் பண்ணோம். நமக்கு வந்துட்டு நம்ம டெலிகிராம் யூஸ், அதாவது ட்ரூ காலர் யூஸ் பண்றீங்கன்னா அதுலயும் அவன் வருவான். அப்போ ட்ரூ காலர்லயும் நீங்க இதை எனேபிள் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 99 ரூபா போட்டீங்கன்னா ஒரு மாசம் பேக்கு, ஒரு மாசத்துக்கு நீங்க பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டீங்கனாலே ஸோ இது முக்கால்வாசி சால்வ் ஆயிடும். ஸோ அதே நம்பரை பயன்படுத்தணும்னா முதல்ல உங்களுடைய மொபைல்ல போயிட்டு unknown number, foreign number, marketing number, scam number, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடுங்க. இதை நீங்க எனேபிள் பண்ணி விட்டுருங்க. இதை நீங்க எனேபிள் பண்ணிட்டீங்கனாலே இங்க சோலி முடிஞ்சிச்சு. அவன் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு விட்டுடுவான். அடுத்தது அவன் எடுக்கக்கூடிய ஆயுதம் மேக்சிமம் இப்போ அவன் பண்றது கிடையாது, இந்த மாதிரி வந்து ரெஃபரன்ஸுக்கு போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாருமே உஷாராயிட்டாங்க, எல்லாருக்குமே அது தெரிய வந்ததுனால. அதனால அவன் என்ன பண்ணுவான்னா உங்களுக்கு கால் தான் ட்ரை பண்ணுவான். ஒரு மேக்சிமம் 3 நாள் பல்ல கடிச்சுக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இவன் வந்துட்டு உங்களை அப்ரோச் பண்ண மாட்டான். ஆனா எப்பயாவது ஒரு டைம் உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும், ஆனா என்னடா புது நம்பர் அப்படின்னு ஓப்பன்லாம் பண்ணிடக்கூடாது. அவன் ஒரு மாதிரி போட்டோஸ் அனுப்பான், அதை பார்க்கணும்னு சொல்லி ஓப்பன்லாம் பண்ணி விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க கரண்ட்ல இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுனாலே மறுபடியும் அவன் வந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவான். அதாவது இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க இந்த நம்பர் ஆஃப் பண்ணிட்டா சீக்கிரமா இந்த பிரச்சனை சரியாயிடும் தான். நீங்க வந்துட்டு இப்போ ஒருத்தருக்கு பைசா கொடுத்துருக்கீங்க, நீங்க அவர் வீட்டுக்கு போறீங்க, கதவை வந்துட்டு வீட்டுக்குள்ள இருந்துட்டு அவர் என்ன செய்யறாரு, பதிலை மட்டும் சொல்றாரு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு தடவை நீங்க போவீங்க, ரெண்டாவது தடவை வேற யாராவது கூட்டு போவீங்க, மூணாவது தடவை வந்துட்டு அந்த ஊர் பெரிய மனுஷங்க யாராவது கூட்டு போய் பணம் கேட்க ஆரம்பிப்பீங்க. இது ஒரு வகை இருக்குங்களா? இப்ப வீடு பூட்டி இருக்குது, உள்ள யாருமே கிடையாது. நீங்க ஒரு தடவை போறீங்க, ஆள் இல்லை. ரெண்டு தடவை போறீங்க, ஆள் இல்லை. மூணாவது தடவை போறீங்க, ஆள் இல்லை. அப்ப நாலாவது தடவை நீங்க என்ன யோசிப்பீங்க, இன்னைக்கு அவன் இருக்க மாட்டான், என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அஞ்சாவது ஆறாவது தடவைலாம் அட போட அவன் இருக்க மாட்டான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. உழைச்ச காசுக்கே நம்ம அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்குள்ள வரக்குள்ள இவன் என்னங்க, இவன் திருட்டு காசு தானே, அதனால வரமாட்டான் இவன். அதனால நீங்க தயவு செய்து நீங்க இந்த மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, இதுவே வந்துட்டு போதுமான ஒண்ணு. இவன் தான் டுபாக்கூர், இவனை நான் வந்து எப்படி பழி வாங்குறான் பாரு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இந்த அப்ளிகேஷன்களை உங்களுடைய டிவைஸ்ல இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் லாக் ஆகி போயிடும், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா இவனுடைய அக்கௌண்ட் வந்துட்டு ஒரு மோசடி அக்கௌண்ட்ல இருந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது அப்படின்னாலே பிரச்சனை உங்களுக்கு தான். தயவு செஞ்சு நீங்க அவனை பழி வாங்குறதா நினைச்சு உங்களை பழி வாங்கிக்காதீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பா ஏதாவது கேள்விகள் இருக்கும் அப்படின்றது என்னுடைய வந்துட்டு எனக்கு தெரியுது. அந்த கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் அப்படின்றது கொடுங்க. நம்மளோட சோஷியல் மீடியாவிலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல, நாளைக்கு இல்லை மதியமா இல்லைன்னா ஈவினிங்கா இது போல பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். பாய்.